வரக்கூடாது.
சுவாமி
ஏன் நான் கூறிய பிரகாரம் அனைத்து ஒத்துக்கொண்டார்.
ஆண்டவா, உண்மைதான்.
ஒரு முறை பார்த்தாலே போருமாம், உன்னை ஒரு முறை பார்த்தாலே போதுமாம். உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்ட வண்ணமகள் தேவனே, உள்ளமெல்லாம் கொள்ளை கொண்ட வண்ணமகள் தேவனே.
ஒரு முறை பார்த்தாலே போதுமே, உன்னை ஒரு முறை பார்த்தாலே போதுமே.
வசந்த பூஜையிலே வண்ணமகள் தோட்டத்திலே,
வசந்த ஊஞ்சலிலே வண்ணமிகு மாலையிலே
வசந்த பூஜையிலே வண்ணமகள் தோட்டத்திலே,
உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் உடலிலே நான் கொடுத்தேன். ஒரு முறை பார்த்தாலே போதுமே.
என்னங்க உண்மைதான், உண்மைதான் சுவாமி, உண்மைதான்.
நாம் இருவரும் நான் கூறியதென்னவோ
என்னங்க உங்களை பார்க்கின்ற பொழுது உங்களையே வணக்க வேண்டும் என்பதனாலே. என்ன சுவாமி?
எப்ப பாரு உன் மூஞ்சி அழுதுகினே வச்சுக்கிறேன், நான் சிரிக்க மாட்டேன். எங்க
என்னங்க என்னுடைய தாய் தந்தை என்னை விட்டு சென்று விட்டார்கள் அல்லவா?
அவன் சிரிக்கிறதுல
உண்மைதாங்க, சிரிக்கதான் வேண்டும். உண்மைதாங்க. அப்படி ஆகட்டும். என்னங்க உங்களை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
முன்னாடி ஆகட்டாகட்டுங்கிற.
உங்களையே வணக்க வேண்டும் என்பதனாலே இந்த ஜவ்வாது மலைக்கு வந்தேன்.
ஓ
ஆகையால் என்னுடைய கனவின் பிரகாரம் உங்களையே நான் மறந்து விட்டேன்.
ஆஹா,
இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? என்னங்க தந்தனான தான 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 தந்தன தான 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 தான. ரெண்டு கண்ணம் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும்.
தன்னே தானே நானே நாடானே நானே நானே நாடானே நாடனே தன்னானே நாடனே.
இரண்டு கண்ணம் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் பூவை கையில் பூவை அள்ளி கொடுத்த பின் தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும். தொட்டு தந்த கையில் மனம் வீசுது இன்னும்.
இளம்பிறகி இளம்பிறகி வளர்ந்து விடாதி இருளி இவளின் உலகி.
நீல கலர் பூரா காசு வாங்கணும். 110,
இளம்பிறகே இளம்பிறகே மறந்து விடாதே, உள்ள என்றும் எம்மை தொடாதே.
129, 108, 108, 10 10 வந்தா 60 வாங்கிக்கிறேன்.
இளம்பிறகி இளம்பிறகி வளர்ந்து விடாதி இருளி இவளின் நிழலி.
20 2 வாங்கிக்கிறேன். பார்த்தியா?
நேரம் தித்திக்கும் ராத்திரிகள் இரவி தொடாதி, நிழல் கூட்டிய சூரியனின் அழகை தொடாதி தொடாதி தொடாதி.
மூணா தான் இது ரொம்ப நாள் சென்று வாங்கினா, இது 2024ல ஒன்று வாங்கிக்கிறேன்னா இது கிடையாது,
நன்னாடானே நன்னாடானே நாடனே தன்னாடானே நன்னாடானே நாடனே.
2024ல வாங்கிக்கிறேன்னா 24ல தான் ரெண்டு வாங்கிக்கிறோம், மூணு வாங்கிக்கிறோம்.
கருவிய எடுத்து கொடுக்கையிலே இருவிரல் மோதும் நகங்கள் உரசி கொண்டால் அனல் உருவாகும்.
வாங்கிக்கிறோம்னா வீடு அதிகமாக போட்டுருக்கோம். பசங்க நிறைய வந்திருப்பாங்க, அது போல் நிறைய கம்பெனி வந்திருக்கோம். யார் அளவு போட்டிருப்பான்.
எடுத்து கொடுக்கையிலே இருவிரல் மோது நகங்கள் உரைத்து கொண்டால் அது சுகமாகும்.
அது நாங்கள் தாம்மா ஃபஸ்ட்டு வாங்கிக்கிறோம்.
எடுத்து கொடுக்கையிலே இருவிரல் மோதும் நகங்கள் உரசி கொண்டால் அனல் உருவாகும்.
ஒரு வீடு ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு வீடு
உள்ளங்கை மூடுபட்டு மலர் கொஞ்சம் வாடும்.
அது வீடு ஃபஸ்ட்டு போகிறது
உள்ளங்கை கூடு வட்டி மலர் கொஞ்சம் ஆடு.
உள்ளங்கை மூடுபட்டு மலர் கொஞ்சம் வாடும்.
காசு பத்துன்னு அதிகமாக வந்துச்சு. இந்த ஒரு வீடு அது
மங்கை நானும் சூடிக்கொண்டால் அது உருவாகும்.
பத்துன்னு போயிடுச்சு ஒரு 50,000 என்ன.
தன்னே தானே நன்னானே தானே நாடனே நாடனே.
பாக்குறியா? வாங்க.
ரேணுகா, ஆஹா, ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டாய்.
என்னங்க உண்மைதான்,
விசுவாசி ராமன் என்று சொல்லக்கூடிய ஐந்து பிள்ளைகளை ஈட்டெடுத்து விட்டோம்.
உண்மைதாங்க.
இப்போது எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கு செல்ல வேண்டும்?
நான் பூஜைக்கு செல்ல போகிறேன்.
அப்படியா?
தலை கொண்டு வா.
அப்படியா?
உன்னுடைய கற்பை இப்போது சோதிக்கின்றேன். எனக்கு தலை கொண்டு வர புறப்பட்டு விட்டார். கந்தர்வா, என்னுடைய மனைவி ரேணுகா நதிக்கரைக்கு தலை கொண்டு வர செல்கிறாய்.
சொல்லுங்க சுவாமி. அப்படியா?
உன்னுடைய அழகை ஆகாய மார்க்கமாக அந்த நீரிலே காட்ட வேண்டும். புரிகிறதா?
அப்படியாகட்டும் இறைவா, இதோ செல்லுகிறேன். ஆகாய மார்க்கம்.
அர்ச்சனம் செய்யக்கூடிய பூஜைக்கு ஜலம் கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய பதியாகிய கர்த்தர் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். இப்பொழுது கரத்தினால் குடம் செய்து ஜலம் கொண்டு பூஜைக்கு செல்ல வேண்டும். எப்படி போகணும் தெரியுமா? மாசி வீணை மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீழிலே வேணியும் பூசும் மண்டனை பொய்கையாய் போனதும் ஈசை அண்டை இணையடி நிழலே.
மாசில் வீணையும் மாலை மதியமும் பூசு தென்றலும் வீழ்கிற வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் என்னை இணையடி நிழலே.
ஈசை என்னை
ஆ ஆ காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கிலும் வேண்டிட வேணியில் ஈசன் நிழலே இணையே.
உண்மைதான்.
ஆ ஆ.
ஓம் நமச்சிவாயம். எப்படி பாடினரும் அப்படி பாடிட ஆசை கொண்டீர் சிவமி எப்படி பாடி.